இன்னும் மேலா என் உயிருடன் கலந்த எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தீக்ஷா. நான் அரசு மேல்நிலைப் பள்ளி நஞ்சநாடில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று மது மற்றும் போதைப் பொருட்களினால் ஏற்படும் தீமைகள் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். மனிதா, சாதனைகளை காத்து கிடந்து சரித்திரங்களை தன் பக்கங்களாய் உனக்காய் விரித்து வைத்திருக்கிறது. போதைக்கு எப்பொழுதும் அடிமையாகாமல் சுயமாய் மூளையை சிந்திக்க விடு. குடும்பத்தையும் நாடையும் முன்னேற்று. போதை அது அழிவின் பாதை. இன்று உலக நாடுகள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனை மக்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாவது ஆகும். வயது வரப்பு இன்றி சமுதாயத்தில் போதை பழக்கம் வேரூன்றி உள்ளது. மனித மனதை சிதைத்து மனித இனத்தை அழிக்கும் அபாயகரமான வேலையை செய்வதே போதை. போதை போதை இது மரணத்தின் பாதை. மனிதர்களை மிருகங்களாக்கி அவர்களை தவறான வழியில் ஈடு செய்வதில் போதை பொருட்களின் பங்கு மிக பெரிதாக உள்ளது. மதுபானம், புகையிலை, கஞ்சா போன்ற மனிதனை அழிக்கும் போதைப் பொருட்கள் பல. போதைப் பொருட்கள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு. நல்ல நாட்டின் வளர்ச்சிக்கு சவாலாக இருப்பது போதைப் பொருட்கள் ஆகும். இளைய சமுதாயம் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி நாளடைவில் அவை இல்லாமல் வாழ முடியாத நிலை ஏற்படும். இந்த காலத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மது அருந்து மதுக்கு அடிமையாகி விட்டார்கள். மது அருந்துவதால் ஏற்படும் பாதிப்புகள்: உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது, மது அருந்துவதால் மூளை முழுங்கும். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கு முதலில் அவை எளிதாய் கிடைப்பதை தடுக்க வேண்டும். போதைப் பொருட்களை வைத்திருப்பவர்கள் மற்றும் அதை விற்பனை செய்பவர் விற்பனை செய்பவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். போதையை தொடாத சாதனை படைப்போம். போதையை ஒழிக்கும் பாதையை வளர்ப்போம். சிரம் தாழ்த்தி வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம் என்று பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.